முதல் மொழி தாய்மொழி தமிழாக இருக்கட்டும், இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கட்டும், மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது. இந்திய மொழிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கற்றுக்குங்க. அதாவது ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டது கட்டாய ஹிந்தி மொழி. காரணம் 68 அப்படித்தாங்க. அப்ப இருந்த கல்விக் கொள்கை அப்படித்தான். ராஜீவ்காந்தி ஐயா காலத்தில் வந்த இரண்டாவது கல்விக் கொள்கை அப்படித்தான். ஆனால் மோடி அவர்கள் அதை மாற்றி மூன்று மொழி கற்றுக்குங்க, தமிழ் மொழி கற்றுக்குங்க, ஆங்கில மொழி கற்றுக்குங்க, பிடிச்ச ஒரு ஹிந்தி மொழியை கற்றுக்குங்க, மலையாளம் கற்றுக்குங்க, தெலுங்கு கற்றுக்குங்க, கன்னடம் கற்றுக்குங்க, எந்த மொழி பிடிக்குதோ, ஹிந்தி பிடிக்குதோ அதையும் கற்றுக்குங்க என்று சொல்லித்தான் இது வெளியே வந்துச்சு.
ஏதாவது ஒரு மொழி தான் சொல்கிறாங்க. எவ்வளோக்கு நம்ம அறிவை வளர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு நல்லது. நாங்கள்லாம் ஹிந்தி படிக்க முடியாமல் போனதுனால வெளியில் எங்கேயும் வேலைக்கு போக முடியாமல் தமிழ்நாட்டிலே இருந்தோம். எங்களுடைய வளர்ச்சி குட்டி போச்சு. அதனால எல்லா மொழிகளையும் கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. இது கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன். கண்டிப்பாக படிக்க வைக்கணும். அதனால கண்டிப்பாக அதை கொண்டு அதோட இந்த வந்து தேவையில்லாத ஒரு இது. ஏன்னாக்கா அவங்க வந்து சொன்னது யார் நியூ education பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஃபைனான்சியல் இதுன்னு சொன்னாங்க. எனக்கு பணம் மட்டும் வேணும், ஆனால் நான் அந்த இது பண்ண மாட்டேன்னு சொன்னாக்கா அது சரியில்லை. கண்டிப்பாக கொண்டு வரணும். கண்டிப்பாக நவோதயா ஸ்கூல்லாம் வந்தாங்க. ஏன்னா எங்கள் உறவுக்காரங்கள்லாம் வந்து நார்த்தில் வந்து நவோதயா ஸ்கூலில் படித்து சக்கப்போடு போட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து என் பையன்லாம் தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்க. ஒழுங்காக 4 திருக்குறள் சொல்ல தெரியல, தப்பு இல்லாமல் ரகரம் சொல்ல தெரியல. என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அரசியல் தான், வேற என்ன. நல்லது நடந்துட்டாக்க, ஏதாவது இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வளர்ந்துட்டாக்க, யோசனை பண்ண ஆரம்பிச்சுட்டாக்க, சிந்திச்சு ஓட்டு போட ஆரம்பிச்சோம். சாராயத்துக்கு ஓட்டு போடுற இதில் நீங்கள் வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
பணக்காரங்க ஏழைகளை விட எல்லாருக்குமே ஏழைகளுக்கு தான் இன்னும் இம்பார்ட்டண்ட்டு. பணக்காரங்களுக்கு இப்போ பேசலைன்னாலும் அவங்க சமாளிப்பாங்க. இவங்களுக்கு சமாளிக்கணும்னா எல்லா லாங்குவேஜும் தெரியணும், அப்போ தான் உருப்படும். மும்மொழி தானே நல்லது, அதுதானே அவங்க சொல்கிறாங்க. அவங்க அதை ஆல் இந்தியா லெவலில் பார்க்கும்போது அது வேணுங்கிறாங்க, அதுதானே நல்லது. நீ தமிழ் மட்டும்தான் கற்றுப்பேன், நான் ஒன்றும் வேண்டாம்னா நீ இங்கேயே இரு, இங்கேயே பாண்டி பஜார் பிளாட்ஃபார்ம்லேயே அலைஞ்சிட்டு இரு, அவ்வளோதான். வெளியூருக்கு போகணும், நாலு இடத்துக்கு போகணும். இப்போ இந்தியாவுக்குள்ள இல்லை, வெளியூருக்கே நீ போகணும். அப்போ வேணா அவனுக்கு இங்கிலீஷாவது தெரியணும் இல்லையா? ஹிந்தி நார்த்தில் போனால் ஹிந்தி தெரியணும், எல்லா லாங்குவேஜும் தெரியணும். அதில் தான் அவன் சாமர்த்தியம். படிக்காத படிக்காதன்னு சொல்லி அப்படியே போட்டு மடக்கி ரொம்ப தப்பு அது.
இப்ப இந்த திட்டம் கொண்டு வரத வரைக்கும்
அதான் நல்லது தானே. சந்தேகம் பட வேண்டாம். நீங்க எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. நீங்க.
எனக்கு தெரிஞ்ச மூணாவது மொழி கன்ஃபார்மாக தேவை. தமிழாக இருந்தால் என்ன, இந்தியா இருந்தால் என்ன. எனக்கு இப்போ 6 மொழி தெரியும். அது நான் போயிட்டு படிச்சுட்டு வந்தேன். அதெல்லாம் கற்றுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. இல்லை மூலியை பைசா கொடுத்து வாங்க போகிற மூலியை கற்றுக்கலாம், தப்பே இல்லை. அதுவும் தமிழில் இந்தி கற்று வர்றது தப்பே இல்லை. அது அரசியல். அரசியல்லாம் இதில் இருக்கவே கூடாது. படிப்பு இல்லை, படிப்பு சம்மந்தம் இவங்க எப்படி இருக்கலாம்? காமராஜர்லாம் நினைச்சிருந்தா நம்ம படிச்சிருக்கவே மாட்டோம். நீங்களே பேட்டி எடுத்துக்க மாட்டீங்க. பணக்காரன் கொண்டி தான் பேட்டி எடுத்திருப்பான். அதான் தப்பே இல்லை. கன்ஃபார்ம் படிக்கணும். படித்தாதான் அவங்களும் உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். இது அரசியல், மாநில அரசுலாம் அரசியல், மத்திய அரசு கரெக்டாக போயிட்டு இருக்கு.
இப்போ மோடியை பொறுத்தளவு ஓரளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே வந்து அரசியல் பண்றாங்கன்னா வேற வழியே இல்லை இவங்களுக்கு. இது அரசியல் பண்ணி தான் இவங்க பொழைக்கணும். அவங்களுக்கு அப்படி இல்லை, கரெக்டாக போயிட்டு இருக்காங்க.
மத்திய அரசு வந்து இந்தியை வந்து திணிக்கல, புரியுதுங்களா? இந்தியை வந்து ஃபோர்ஸ் பண்ணி படிக்கல. மூணாவது மொழியாக தான் எனி லாங்குவேஜ், அது இந்தியா இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், கன்னடாவாக இருக்கலாம், உருது இருக்கலாம், எனி லாங்குவேஜ், இல்லை ஃப்ரெஞ்சாக இருக்கலாம். ஸோ அதுதான் கான்செப்ட். அது வந்து புரியாமல் வந்து இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க இந்தியை வச்சு வரும்போது. அந்த ரீசன் தான் இவங்க எதிர்க்க காரணம். மூணு அரசியல்வாதிங்க தான். அதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது மொழி வந்து ஹிந்தி தான் இருக்குது, ஹிந்தி தான் இருக்குது. ஆனால் எங்கே வெளியில வந்து அவங்க பேசுறது ஹிந்தியை எதிர்க்கணும்னு. ஆமாம், ஏழை படிக்கணுன்றதுக்காக அதுக்கு தடை பண்ணுறாங்க. ஸோ அதான் எல்லாம் அரசியல் தான் எல்லாமே. ஸோ அவங்க வீட்டில் எல்லாரும் படிக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு மூணாவது லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ்னா படிக்கலாம். அது ஹிந்தியா இருக்கலாம், இல்லை கன்னடாவாக இருக்கலாம். பட் இந்தியா இருந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். பட் அவங்க சாய்ஸ் தான் அது கூட. மத்திய அரசு இதை சொல்லலை, பட் இதை அரசியல் பண்ணுறாங்க திமுக நம்ம ஊர்ல, அவ்வளோதான், வேற ஒன்றும். எல்லா அரசியல்வாதி பையனும் ஈவன் சீமான் கூட பேசுற அப்படி, தமிழை பத்தி தான் பேசுற அப்படி. ஆனா அவரோட பையன் வந்து லாங்குவேஜ் என்ன படிக்கிறாருன்னா ஹிந்தி தான் படிப்பாரு போல.
அது வரவேற்கத்தக்கது இல்லைங்க. மத்திய அரசு பண்றது சரியான விஷயம் தான். எல்லாம் எல்லாம் படிச்சா தானே நாளைக்கு ஒரே இதுல இருந்தா வேலைக்கு ஆகாது இல்லைங்களா? அடுத்த லெவலுக்கு போகணும் இல்லையா? பசங்களும் இருக்கப்பட்ட பசங்க மட்டும் அடுத்த லெவல் போயிட்டு இல்லாத பசங்க ஒரே மாதிரி இருக்கிறது நாட்டுக்கு முன்னேற்றம் கிடையாது இல்லையா? அடுத்த லெவலுக்கு போகணும், அது கரெக்ட் தான். சாமானிய குழந்தைகள் இப்போ கிராமப்புறம்லாம் போனீங்கன்னா பாவம் அந்த குழந்தைங்களாம் என்ன படிக்கும்? இங்கிலீஷ் மீடியம் கூட அதிகமாக படிக்க முடியாது, ஒன்லி தமிழ் தான். அந்த தமிழை மட்டுமே கற்றுட்டு அதுங்க என்ன பண்ண முடியும்? ஒரு மூணு மொழி தெரிஞ்சால் அதுங்க நாளைக்கு பிழைக்கிறதுக்கும் நாளைக்கு அதுங்க அடுத்த லெவல் போகிறதுக்கும் அதுங்க விருப்பம் இருக்கிற குழந்தைங்க படிக்கலாம், விருப்பம் இல்லாத குழந்தைங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அது நம்ம எதுவும் தப்பாக சொல்ல முடியாது இல்லைங்களா? இது மாநில அரசு பண்றது இந்த விஷயம் தப்பு தான். மத்திய அரசு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் மாநில அரசும், அப்பதான் கொஞ்சம் நாடு கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். இப்போ ரீசெண்டாக annamalai கூட சொல்லியிருந்தாரு, அன்பில் மகேஷ் நிறைய பேர் சீமான் பசங்க எல்லாருமே வெளியே பெரிய ஸ்கூல்ல படிக்கிறாங்க, சிபிஎஸ்ஐ அந்த மாதிரி. ஆனா மற்ற இருக்கப்பட்டவங்க படிக்க வச்சிடுறாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அது கரெக்டாக தான் கேட்குறாரு, கரெக்டு தான். அவங்க பிள்ளைங்க படிக்க வைக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்களே அவங்க ஒரு மொழியில படிக்க வச்சிருந்தாங்கன்னா அவங்க இதை பத்தி பேசலாம், அடுத்த இதுல பேசக்கூடாது இல்லைங்களா? தப்பு.